நமஸ்காரம்மா.
வாங்க உட்காருங்க.
ரங்கநாத் ஆத்துல இல்லையா?
மாப்பிள்ள ஆத்துல இல்லையே, நீங்க உட்காருங்க. இப்ப வர நேரம்தான், காப்பி கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இந்தாங்க காஃபி. மாப்பிள்ள வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். உங்க சம்மந்தி வந்திருக்கார்.
சம்மந்தின்னா
அதான் உங்க மாப்பிள்ள அரவிந்த தத்தெடுத்திருக்காரே, அந்த பத்மநாபன் வந்திருக்கார்.
பத்துவா? சொன்னாலும் சொல்லனாலும் அவன் சம்மந்தி தான். உங்க பிள்ளைய சம்மந்தின்னு விரும்பி யாராலும் சொல்லிக்க முடியலையே. வாடா பத்தோ, காஃபி எல்லாம் ஆச்சா?
ஆ ஆ எல்லாம் ஆச்சு. இந்தா, இதில் வட்டியோட அசல் 2 லட்ச ரூபா பணம் இருக்கு. புடி.
அப்படியா? <laughs> ராஜா வெளியில வந்ததும் கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரியே கொடுத்துட்டியே.
ஆமாண்டா, இந்த லோகத்தில் நல்ல வாழும் இருக்க தான் செய்கிறா. ராஜா கிட்ட தான் நிலத்தை விற்று கொடுக்கணும்னு சொன்னதுனால கையில் ஒரு கணிசமான அமௌண்ட் வந்தது. அது சரி, அந்த வெத்து பத்திரம்.
ஏண்டா பத்து பத்திரத்தை நானா வச்சிருக்கேன்? பணத்தை கொடுத்தா அவன் திருப்பி கொடுத்துட போறான். கொடுத்த உடனே அவன்கிட்ட கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்றேன்.
சரி.
<laughs> அப்புறம் இன்னைக்கு நடந்த ஒரு பெரிய கூத்த கேளு.
கூத்தா?
ஆமாண்டா, சுந்தரத்தோட ரெண்டாவது புள்ள ராகவன் இருக்கானே, அவன் பண்ண கூத்த சொல்றேன்.
ம்,
இன்னைக்கு ருக்குவுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடைக்கு ராகவன் ஒரு பொண்ணோட ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கான். அந்த பொண்ணு யார் தெரியுமோ? அவன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் தான், சௌந்தர்யான்னு பேர். அவளோட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சுற்றிட்டு இருந்தான். ஸ்ரீநிதி கிடைச்சதும் இவளை கை கழுவி விட்டுட்டான். சரி, கதை முடிஞ்சு போச்சு, கான்டாக்ட் விட்டு போச்சுன்னு நினச்சேன். இன்னைக்கு தான் தெரிஞ்சது கான்டாக்ட் இருக்கு, மெயின்டைன் ஆயின்னு இருக்குன்னு. பேரு தான் பெரிய பேரு, சுந்தரம் சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர்னு. உள்ள பெரிய கூவமே ஓடுறது. சைக்கிளப்போ. அந்த குடும்பத்தை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும்டா. ஆனால் இவ்வளவு தூரம் பப்ளிக்காக ரோடு வரையிலும் வரும்னு நினைக்கல.
விடுடா, இந்த நேரத்தில் அந்த கேடுகட்ட குடும்பத்தை பற்றி எதுக்கு பேசிட்டு இருக்க? சரி, எனக்கு டைம் ஆறுது, நான் கிளம்புறேன்.
ம் ம்
ஆ, அந்த பத்திரம் வந்தோடனே என் கையில் கொடுத்துட்றேன்.
கவலைப்படாதடா, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ சரி, நான் வரேன்.
கையில் கிடச்சதான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். கிளம்பு.
அப்பா, இவர் தான் மிஸ்டர் கணேஷ், லாயர் மகேஷ் குப்தாவோட ஜூனியர்.
ம், நமஸ்காரம்.
வணக்கம் சார்.
இவர் மூலமாக தான் பார்த்தசாரதியை வெளியே கொண்டு வர போகிறோம்.
சார், ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியாச்சு, ஹேரிங்லாம் முடிஞ்சிடுச்சு. அந்த ஆள் இன்னும் 2 நாளில் வெளியே வந்துடுவான்.
ஆனால் அப்பா தான் உங்கள் சீனியர் சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆமான்னு பயப்படுறாரு.
பயப்படாதீங்க சார், இது ஒரு நல்ல பிளான் சார். இப்படிப்பட்ட கிரிட்டிக்கலான கேஸ்ல பகையாளியை வெளியே அனுப்பி உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் கை கொடுக்கும். பயப்படாதீங்க. குற்றவாளியை தைரியமா வெளியே இருக்கும்போது நாம ஏன் தயங்கணும், எதுக்கு பயப்படணும்? அந்த கண்ணப்பனை எப்படியாவது பிடிச்சிடலாம் சார்.
சரி, பார்ப்போம்.
டெல்லிக்கு ஃபோன் பண்ணி சாருக்கு விஷயத்தை சொல்லிடுங்க. நான் கிளம்புறேன்.
சரி சார், அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஓகே சார், நான் வரேன் சார்.
வாங்கோ. கண்ணா, இவ எதுக்குடா இங்கே வர?
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்னது சார் முகத்துல ஏதோ டயர்ட்னஸ் தெரியுது, ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றுமில்ல, வயசாயிடுத்து இல்லையா, அதான்.
என்ன சௌந்தர்யா, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்களா?
ஆமா சார், உங்க ஃபேமிலி புண்ணியத்துல நான் சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்துக்காக தான் ஸ்வீட் வாங்க வந்தேன்.
என்ன சௌந்தர்யா, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கான சம்பளத்தை சம்பாதிக்கிறீங்க. ராகவன் கம்பெனி உங்களுக்கு ஒன்றும் தர்மம் பண்ணலையே.
அப்படி சொல்ல முடியாது சார். தனிப்பட்ட முறையில ராகவன் சார் எனக்கு நிறையவே பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மறக்க முடியாதுல்ல. ஐ மீன் பாஸ் ஒர்க்கர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸுன்ற முறையில நிறைய பண்ணியிருக்காருன்னு சொன்னேன்.
ஒரே இடத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த அந்யோன்யம் வரதானே செய்யும்.
ஆமாமா, அதுவும் இல்லாம ராகவன் சார் மத்தவங்களை விட எனக்கு தான் முன்னுரிமை தருவாரு. ஐயோ, சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாத்தீங்களா. வர வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கல்யாணம் சார்.
எங்களுக்கு என்ன?
ச்சே, இப்படிதான் முக்கியமான விஷயம் பேசும்போது வார்த்தை எக்கு தப்பா வந்துரும். எனக்கு கல்யாணம் sir, love with arrange marriage.
வாழ்த்துக்கள்மா. மாப்பிள்ளை யாரு?
எங்க கம்பெனில உள்ள ஒரு ஸ்டாஃப் தான் சார். வந்துருங்க.
சந்தோஷமான விஷயந்தாம்மா. அம்மா, என்ன வெறும் வாய் வார்த்தையாக சொல்கிறியே, இன்விடேஷன்லாம் கிடையாதா?
அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அவருக்கு பிடிக்காது சார். நேர்ல போய் இன்வைட் பண்ண அது போதும்னு சொன்னாரு.
ரொம்ப வித்தியாசமான ஆளாக இருப்பார் போல இருக்கு.
ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? என் மேரேஜுக்கு நீங்க வரதானே போறீங்க? உங்களுக்கு அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அசந்து போயிடுவீங்க பாருங்க.
கண்ணா, ஷாம் சர்வீஸ் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணுறதும் ஃப்ரைடே தானே?
ஆமாம்ப்பா. சௌந்தர்யா, ஒருவேளை நாங்கள் வர முடியலன்னா ராகவன் நிச்சயமாக வந்துடுவான்.
அவர் கண்டிப்பா வந்துதானே ஆகணும். அவர் வரலன்னா என் கல்யாணம் எப்படி நடக்கும்?
புரியல.
அவர் தலைமையில தான் என் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னேன்.
அதெல்லாம் சரிம்மா, கல்யாணம் மண்டபம் எதுன்னு சொல்லவே இல்லையே.
சாரி சார், திருநீர்மலை கோயில்ல தான் கல்யாணம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். உங்களெல்லாம் நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக வரோம். ஒரு நிமிஷம். ஸ்டாலின், மேடமுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துரு.
அண்ணே. சரிண்ணே, வாங்க மேடம்.
எதுக்கு சார் இதெல்லாம்?
பரவாயில்லைங்க, ஸ்வீட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க, வாங்கிக்கோங்க.
Thank you sir, நான் வரேன் சார்.
வாங்க.
ம். கண்ணா, உண்மையிலே இந்த பொண்ணு சொல்லிட்டு போகிறது ஸ்வீட் இன்ஃபர்மேஷன் தான்டா. இருக்கிற சிக்கல் பத்தாதுன்னு இவ வேறு ஏதாவது ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவாளோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கலை. சிரமத்தோட சிரமமாக உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா ஆற்றுக்கு மாட்டு பொண்ணு வர நேரம் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். நானும் நிம்மதியாக இருப்பேன்டா.
அப்பா, அந்த கண்ணப்பனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் என் கல்யாண பேச்சையே எடுக்காதீங்கப்பா. எல்லா பிரச்சனையும் ஓஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி யோசிச்சா போகிறோம். இதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
ஹாய், இந்தாங்க.
என்ன சார் இது வாங்க நீங்கள் போனீங்க?
ஆமாம், குழந்தைய பார்க்க போறீங்க, ஸ்வீட் இல்லாமையா?
சரி சார், நான் ஊருக்கு போயிட்டு 2-3 நாளாக வந்துடுறேன் சார்.
மெதுவாக வாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது குழந்தையோட சந்தோஷமா இருக்க தானே, இருந்துட்டு வாங்க.
சார் வண்டி கிளம்ப நேரமாச்சுன்னு நினைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஓகே, அப்போ நான் வரேன்.
ஒரு நிமிஷம் சார், ஷாம் சாரோட சர்வீஸ் ஸ்டேஷன் நாளைக்கு தானே திறப்புல?
ம், ஆமாம்.
அவருக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க சார்.
ஆ, கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க sir.
Okay, wish you safe journey. Bye bye.
வரேன் சார், வரேன்.
பாருங்கப்பா.
கண்ணா, மாப்பிள்ளை பேசுகிறாரா?
பேசுங்கப்பா.
ஹலோ, சொல்லுங்க மாப்பிள்ளை. கட் பண்ணிட்டாரா?
அப்பா, இதில் 5 இருக்கு, இது மீதி எண்ணிடுங்க.
ஹலோ.
ஹலோ மாப்பிள்ள, கண்ணன் பேசுகிறேன்.
ஆ, எங்கே இருக்கீங்க கண்ணன்?
கடையில் தான் இருக்கேன். என்ன நீங்கள் ஃபோன் பண்ண கட் ஆகிடுத்து போல இருக்கு.
இல்லை, இங்கே சிக்னல் ப்ராப்ளம்.
ஓஹோ, சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை கண்ணன், ஷாம் சர்வீஸ் ஸ்டேஷன் திறப்புழாக்கு வரும்போது கோதையும் குழந்தையும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு, அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்.
கண்டிப்பாக கூட்டின்னு வந்துடுறேன். ஆனால் ஷாம் யாரையும் கூட்டின்னு வர வேண்டாம்னு சொல்லியிருக்கான். அவன் கோதை கிட்ட சரியாக முகம் கொடுத்து பேசலைன்னா கோதை உடஞ்சி போயிடுவா, அதான் யோசிக்கிறேன்.
இல்லை கண்ணன், அவன் என் விஷயத்தில் அப்படி நடந்துக்க மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வாங்க.
கண்டிப்பாக கூட்டின்னு வந்துடுறேன்.
Thank you.
கோதையும் சந்தோஷப்படுவா. சரி மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லையே?
வேற ஒன்றும் இல்லை, காலையில் மீட் பண்ணலாம். Good night.
சரி மாப்பிள்ள. அப்பா, ஷாமோட கடை திறப்பு விழாக்கு கோதையும் குழந்தையும் அழைச்சின்னு வான்னு மாப்பிள்ள சொல்கிறார்.
ம், கேட்டேன். தாராளமாக கூட்டிகிட்டு போயிட்டு வா. ஆனால் மாப்பிள்ளைக்கு ஒன்றும் என் பேரில் இருக்கிற கோவம் தீரலை. இல்லை?
ஆமாப்பா, அதனால தான் நீங்கள் ஃபோன் பண்ண உடனே அவர் கட் பண்ணியிருக்கார். அப்பா, நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை மாப்பிள்ளை கிட்ட பேசி பாருங்கப்பா. நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் பேசுவார்னு எனக்கு தோன்றுறது. ஏன்னா ஒரு பெரிய மனுஷன் இறங்கி வந்து பேசும்போது எத்தனை தடவை தான் அவரால் அவாய்ட் பண்ண முடியும்? அவருக்கும் மனசாட்சி இருக்குல்ல. அப்பா, நம்ம பேசிட்டா போதும்ப்பா, நம்ம பிரச்சனைலாம் பறந்து போயிடும்.
பேசுகிறேன்டா, கண்டிப்பாக பேசுகிறேன்.
சார், வெள்ளிக்கிழமை நீங்கள் பெங்களூர் போயாகணும். ஏன்னா சண்டே நாம புது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் ட்ரெயினில் வரீங்களா இல்லை பஸ்ஸில்?
இல்லை, நான் வர வெள்ளிக்கிழமை எனக்கு வேலை இருக்குது, முடிச்சுட்டு நானே வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துடுங்க சார். அப்பா கூட சண்டே தான் வராரு. நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை ஈவினிங் அவசியமாக இருக்கேன், கவலைப்படாதீங்க.
Okay, thank you sir.
Ah
Excuse me sir.
வாமா, கல்யாண பொண்ணு எல்லாம் எப்படி நடந்துட்டுருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எப்படி சார் பிரச்சனை வரும்? ராகவன் தான் நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் மந்திரிச்சு விட்டா மாதிரி என் கூட வராரே. தாலியும் பட்டுப்புடவையும் என் கூட வாங்க வந்திருந்தாரு. ஏசி கடையில கூட அவருக்கு வேர்க்குதுன்னா பாருங்களேன், அவ்வளோ பயம். அப்புறம் சார், நீங்க சொன்ன மாதிரியே கண்ணங்கிட்டையும் அவங்க அப்பா சுந்தரத்துக்கிட்டையும் எனக்கு கல்யாணம்னு சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
கேட்ட உடனே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கான், அதனால நான் வரலைனாலும் உன் கல்யாணத்துக்கு ராகவனை கண்டிப்பா அனுப்புறேன்னு என்கிட்டயே கண்ணன் சொல்றாரு. ராகவன் தான் மாப்பிள்ளன்னு தெரியாம பேசுறத கேட்டு எனக்கு சிரிப்பே வந்துருச்சு, அடக்க முடியல. அப்புறம் இங்க பாருங்களேன், ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கூட கொடுத்தமிச்சிருக்காங்க.
இழிச்ச வாங்கன்னு நம்மளை இலக்காரமாக நினச்சிட்டாங்க முட்டா பசங்க. சரி, உங்கள் அம்மா கிட்ட சொன்னியா?
இல்ல சார், அம்மா கிட்ட எதுவும் சொல்ல. அம்மா அன்னைக்கு இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால கொல்லூர் மூகாம்பிகை கோயில், சாய்பாபா தரிசனம்னு 3 நாள் அவங்க டூர் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன்.
கரெக்டாக முடிவு பண்ண சௌந்தர்யா. இப்போதைக்கு அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
சரி சார், அம்மா கிட்ட இந்த டூர் விஷயத்தை பத்தி சொல்லணும். நான் கிளம்புறேன் சார்.
சரி, வேறு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ண.
ஓகே சார், நான் வரேன்.
ம்.
ராகவன், நாளைக்கு காலையில நமக்கு கல்யாணம், வந்துருவீங்கல்ல? வந்துருவீங்கல்ல? ராகவன், உங்களுக்காக நான் திருநீர்மலை கோயில்ல காத்துக்கிட்டு இருப்பேன். என்ன ராகவன், பயந்து ஓடுறீங்களா? உங்களை விடமாட்டேன் ராகவன், விடவே மாட்டேன்.
அம்மா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
திடீர்னு எந்த ஊருக்குடா போற?
இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு போனோம்.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? யார் கல்யாணத்துக்கு?
சௌந்தர்யா கல்யாணத்துக்கா?
இல்லை இல்லை, இது வேற. என் கிளாஸ்மேட் செந்திலோட மேரேஜுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன்.
சௌந்தர்யாக்கு கல்யாணமா?
என்னம்மா இப்படி கேட்குற? எங்களை வந்து நேராக இன்வைட் பண்ணிட்டு போயிருக்கா, உனக்கு தெரியாதா?
இல்லப்பா, எனக்கு தெரியாது. என்னங்க, உங்களுக்காவது தெரியுமா?
எனக்கும் தெரியாது ஸ்ரீ, இவங்க சொல்லி தான் எனக்கும் தெரியும்.
என்னடா இது, நீ வரலன்னா கல்யாணமே நடக்காதுன்னு கடைக்கு வந்து சொல்லிட்டு போனா?
தெரியலன்னா விடேண்டா, இன்வைட் பண்ணவங்கள தானே போய் கேட்கணும். என்ன கேட்டா?
என்ன ராகவன், நமக்கு தெரியாம சௌந்தர்யாக்கு கல்யாணமா? நான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணினது. இப்ப என்னடானா நமக்கே சொல்லாம தாலி கட்டிக்கிறாளா?
ஆ ஆமாம் ஸ்ரீ, எனக்கு கூட இது புதுசாக இருக்கு, குழப்பமாக வேற இருக்கு.
இப்படி ஒரு நெஞ்செழுத்துக்காரியை நான் பார்த்ததே இல்லம்மா.
சரி விடுமா, கூப்பிடலன்னா என்ன, நீ போயிட்டு வா.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கூப்பிடாத கல்யாணத்துக்கு எதுக்காக போகணும்? யாரும் போக வேணாம். ஸ்ரீ, நீயும் போகாத என்ன?
சரி, நான் போகல. நீங்க எப்படி பதட்டப்படுறீங்க?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
எப்ப திரும்பி வருவீங்க?
நான் உடனே வந்துடுவேன்.
சரி, உங்க ஃப்ரெண்டுக்கு என் விஷயம் சொல்லிடுங்க.
ஆ அப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம்.